ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நம்ம வேண்டுதல் நிறைவேறணுங்கிறதுக்காக அப்பன் முருகப்பெருமானுடைய வேல்மாறல் மகா மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்கிறது மூலயமா நம் வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? சரி, இப்போது நம்ம வேண்டுதலுக்காக முழு வேல்மாறல் மந்திரத்தையும் படிக்கிறோம். சரி, ஏதோ ஒரு விஷயத்திற்காக, ஒரே ஒரு காரணத்திற்காக, எதிரிகளை வெல்ல வேண்டும், பரீட்சையில் ஜெயிக்க வேண்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரே ஒரு காரணத்திற்காக அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒவ்வொரு 4 வரிகளுமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் இருக்குது. அப்போ அதற்குரிய 4 வரிகளை தினமும் பாராயணம் செய்தாலே அந்த வேண்டுதலானது நிறைவேறும். அதனால் அந்தந்த தேவைகளுக்கு தேவையான 4 வரிகள் என்னென்ன, அதனுடைய விளக்கத்துடன் அதை பாராயணம் செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் தனித்தனி பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக இது கைமேல் பலன் தரும். சிஸ்டர் ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, அதே மாதிரி ஒரு தம்பியும் கேட்டிருந்தாங்க, எல்லா பாடலும் படிக்கணுமா அப்படின்னு. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த தேவைக்காக எந்த பாடலை படித்தா போதுங்கிறத நான் ஒரு பதிவாகவே கொடுக்குறேன் தனித்தனியாக. உங்கள் தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கிற 4 வரிகளை மட்டுமே தினமும் முருகப்பெருமான் முன்னாடி பாராயணம் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி அப்பன் முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசமும் எல்லாம் முழு பாடலுமே படிக்கணுமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. இந்த கந்தசஷ்டி கவசம் முழுவதுமே அப்பன் முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு வேலானது நம் உடல்ல இருக்க ஒவ்வொரு பாகத்தை காப்பாற்றணும், எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கும். இந்த முழு பாடல்லுமே நமக்கு தேவையான, நம்ம கேட்க வேண்டிய விஷயமானது ஒரே வரியிலேயே முடிஞ்சிடும். அது என்ன வரின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக் கருள்வாய். இந்த ஒரு வரியிலேயே முடிஞ்சிருதுங்க நமக்கு தேவை என்னங்கிற விஷயம். எந்த பிணியும் என்ன அணுகக்கூடாது, எந்த பிணியாக இருந்தாலும் என்னை கண்டாலே ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த பிரச்சனைங்க நம்ம முன்னாடி வந்து நிற்கும்? எந்த ஒரு நோய் நொடியுமே நமக்கு அணுகவே அணுகாதுங்க. அது நமக்கு கண்ணுக்கு தெரிந்த பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதாவது தீய சக்தியுடையதாக கூட இருக்கட்டும்ங்க, நம்ம எதிரிகளால் செய்யப்பட்டதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு வரியை சொல்லும் பொழுது நம் முன் நிற்காமல் ஓடிவிடும். இதில் எந்த சந்தேகமுமே இல்லைங்க. இனி அப்பன் முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு வரியை தினமும் பாராயணம் செய்யுங்க. அப்படி செய்யும்போது முழு பாடலையும் பாராயணம் செய்ததற்குரிய பலனை நீங்கள் அடைவீங்க. இது உண்மை. ஓம் முருகா. நன்றி.